என் அன்பான பக்தர்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் எட்டாவது மாதம், ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பலாமு மாவட்டத்தின் குன்பானி கிராமத்தில் பதின்மூன்றாம் நாளில், உலர்ந்த அடர்ந்த மரங்களுக்கு அருகில் உள்ள ஒரு மரத்தின் முன் தொலைதூர யாத்திரையில் சேர்ந்தேன். பைபிளிலிருந்து அவரது வசனங்களில் ஒன்றைப் பற்றி பேசுங்கள். சங்கீதம் நூற்று பத்தொன்பது. வசனம் எண் தொண்ணூற்றைந்து, துன்மார்க்கர் என்னை அழிக்க எனக்காகக் காத்திருக்கிறார்கள், ஆனால் நான் உங்கள் சாட்சியங்களுக்கு கவனம் செலுத்துகிறேன். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.
நாம்.